bakthi glitz நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் நாகசக்தி அருள்வாக்கு ஜோதிடர் Komala Gandhi. இன்னைக்கு நம்ம பார்க்க போற பதிவு என்னன்னா சூரியப்பெயர்ச்சி பத்தி பார்க்க போறோம். சூரிய பகவான் பாத்தீங்கன்னா 15ஆம் தேதி, அதாவது ரிஷப ராசியில இருந்து மிதுன ராசிக்கு சூரிய பகவான் பெயர்ச்சி அடைகிறார். இந்த வருஷத்துடைய ராஜா வந்து சூரிய பகவான். புதன் வீட்டுக்கு சூரியன் வர்றதுனால, சூரியன் புதன் சேர்க்கை இருக்கிறதுனால புதாதித்ய யோகம் சொல்லி சொல்லுவோம். சோ இந்த புதாதித்ய யோகம்னா வந்து அறிவு, நாலேஜ் எல்லாமே பாத்தீங்கன்னா ரொம்ப அதிகமா இருக்க போதுன்னு கூட சொல்லலாம். சோ அதனால விருச்சிக ராசிக்கு எப்படி இருக்க போகுதுன்னு சொல்லிட்டு சூரிய பிரசனம் மூலமா நம்ம இப்ப போட்டு பார்க்கலாம். ஓம் நாகத்வஜாய வித்மஹே நாகரூபாய தீமஹி தன்னோ நாகதேவி பிரசோதயாத். சூரிய பகவான் 8ஆம் இடத்துக்கு பெயர்ச்சி அடைஞ்சிருக்காரு. 8ஆம் இடம்ன்றது பாத்தீங்கன்னா அதாவது கண்டம் சொல்லி சொல்லுவோம். சோ அதனால இவங்க வண்டி வாகனத்துல போகும்போதும் சரி, அதாவது இந்த எந்த விதமான இப்போ இந்த பசங்க எல்லாம் கூப்பிடுறாங்க, போயிட்டு தண்ணியில நீச்சல் அடிச்சுட்டு வரலாம், பீச்சுக்கு போகலாம், இல்ல ஏதாவது குளத்துல போகலாம், இல்ல கிணத்துல போய் நீச்சல் அடிக்கலாம் அப்படின்னு நினைச்சாலும் சரி, இந்த மாதம் போயிட்டு அந்த மாதிரி ஒரு விஷயங்கள் எல்லாம் பண்ணாம இருக்கிறது நல்லது. இல்லைன்னா தேவையில்லாத பிரச்சனைகளை நீங்க சந்திக்க நேரிடும் கூட சொல்லலாம் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு. விருச்சிக ராசிக்காரர்கள் பாத்தீங்கன்னா எப்பவுமே வந்து அந்த ஒரு யோசனை, முன்கோபம்ன்றது வந்து அதிகமா வரும். அதை வந்து இந்த மாதம் நீங்க குறைச்சிக்கிட்டீங்கன்னா பிரச்சனைகள் இல்லாம தவிர்க்கலாம். இல்லைன்னா தந்தை வழி உறவினரோட தேவையில்லாத சண்டை சச்சரவுகள் வரத்துக்கான ஒரு சூழ்நிலையும் பாத்தீங்கன்னா அதிகமா இருக்குன்னு கூட சொல்லலாம். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு ரொம்ப நாட்களா திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணத்துக்கான அந்த யோகம் வந்து இந்த மாதம் இல்லை. அதனால யாராவது வந்து உங்களுக்கு பெண் பார்க்கவோ இல்ல பையன் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது போட்டோ கொடுக்கறது, இல்ல அதற்கான முயற்சியில ஈடுபட்டாலும் இந்த மாதம் பண்ண வேண்டாங்க. எதுவா இருந்தாலும் நாங்க 45 நாட்கள் கழிச்சு அதுக்கான முயற்சியில நாங்க ஈடுபட்டுக்கிறோம், இந்த மாதம் வேண்டாம், 35 டேஸ் மேலேயே ஆகட்டும் அப்படின்னு சொல்லி சொல்லிடுங்க. ஏன்னா அதுதான் வந்து உங்களுக்கு நல்லது. ஏன்னா வந்து தேவையில்லாத கண்டன்றதுனால நீங்க இப்போ பெண் பார்த்தாலும் சரி, அந்த பெண்ணாலேயே உங்களுக்கு பிரச்சனை வர்றதுக்கான ஒரு சூழ்நிலையும் அதிகமா இருக்கு. அதனால தேவையில்லாத விஷயங்கள்ல வந்து தலையிடாம யாருக்கும் வந்து போயிட்டு ஜாமீன் நிக்கிறது, சைன் போடுறது, அந்த மாதிரி ஒரு விஷயங்களும் விருச்சிக ராசிக்காரர்கள் பண்ணாம இருந்தீங்கன்னா நல்லது. இல்லைன்னா ஜெயில் போறதுக்கூடிய ஒரு சூழ்நிலையும் பாத்தீங்கன்னா உருவாக்கி கொடுத்துருன்னு கூட சொல்லலாம். அதனால தேவையில்லாத விஷயங்கள்ல தலையிடாம பார்த்து நடந்துக்கிட்டீங்கன்னா பிரச்சனை இல்லாம தவிர்க்கலாம். குழந்தை பேரு பாத்தீங்கன்னா ரொம்ப நாட்களா வந்து ட்ரீட்மெண்ட் எடுக்கணும்னு நினைச்சவங்க இந்த மாதம் வந்து ட்ரீட்மெண்ட் எடுக்காம இருக்கிறது நல்லது. ஏன்னா நீங்க என்னதான் ட்ரீட்மெண்ட் எடுத்தாலும் அந்த குழந்தை நிக்கிறதுக்குரிய ஒரு சூழ்நிலை வந்து இந்த மாதம் இல்லாததுனால ட்ரீட்மெண்ட் எடுக்காம இருக்கிறது உங்களுக்கு சால சிறந்தது. தேவையில்லாத பிரச்சனைகளை மாட்டிக்க வேண்டாம். இந்த மாதம் உங்களுக்கான பரிகாரம் விருச்சிக ராசிக்காரர்கள் பாத்தீங்கன்னா நீர் ராசிக்காரர்கள். அதனால இப்போ இந்த நீர் பந்தல் வைக்கிறது, இல்ல கோயில்ல போயிட்டு பாத்தீங்கன்னா மோர் கொடுக்கறது, ஆளுங்களுக்கு மோர் கொடுக்கறது, இந்த தர்பூசணி பழம் கொடுக்கறது, இந்த மாதிரி ஒரு விஷயங்கள்லாம் அன்னதானம் பண்ணிட்டு வாங்க. உங்களுக்கு வரக்கூடிய பிரச்சனைகள் வந்து குறையும்னு கூட சொல்லலாம்.